உங்கள் முன்னாடியெல்லாம் பேசுகிற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கேனான்னு தெரியாது ஐயா முன்னாடியெல்லாம். ஆனாலும் சின்ன மகிழ்ச்சி இருக்குது உங்களெல்லாம் நேரில் பார்த்ததில்ல. அது ஐயா பார்த்ததுல எனக்கு பயங்கர மகிழ்ச்சிங்க. உங்களோட ஆசீர்வாதமெல்லாம் எங்களுக்கு எப்பவும் கிடைக்கணுங்கய்யா. அதே மாதிரி இன்றைக்கி வந்திருக்க எல்லாரும் ஒரு சின்ன வேண்டுகோளை நான் வச்சுக்கிறது என்னென்னா, எல்லாரும் முடி கூடுமான வரைக்கும் விதை இருக்கிற பழங்கள், விதை இருக்கிற காய்கறிகளை சாப்பிடுங்க. இன்றைக்கி நம்மெல்லாம் சின்ன பிள்ளைகளா இருக்கப்ப தெரியும், ஒரு மல்லிகைப்பூ செடி முன்னாடி கடந்து போனீங்கன்னா மல்லிகைப்பூ வாசம் அடிக்கும். இன்றைக்கி மல்லிகைப்பூ காட்டுக்குள்ளே போனாலே வாசம் அடிக்கிறது இல்லை. ஏன்னா அது மல்லிகைப்பூ மாதிரி, மல்லிகைப்பூ அல்ல. அதுதான் உண்மைங்க. பப்பாளியில் விதையே இல்லை, அது பப்பாளி பழம் மாதிரி பப்பாளியே கிடையாது. அதனால் கூடுமான வரைக்கும் முடிந்த வரைக்கும் விதை இருக்கிற பழங்களை வாங்கி சாப்பிடுங்க. இன்றைக்கி இருக்கிற சின்ன பசங்க பிள்ளைகள்லாம் நிறைய வந்திருக்கீங்க, கல்லூரி மாணவர்கள்லாம். அவங்களாம் அது ஒரு உறுதிமொழியாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா விதை இல்லாத பொருட்கள் வந்து ஒட்டுரகம் வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா பாரம்பரியமாக நமக்கு எந்த விதைகளுமே நம்ம கையில் இருப்பு இருக்காது. கோயில் கலசங்களில் நம்ம வச்சதுக்கு காரணமே விதைகளை சேகரிப்பு பண்ணணுங்கிறதா கலசங்களே வச்சோம். இன்றைக்கி பார்க்க போனீங்கன்னா நம்மக்கிட்ட எந்த விதையுமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஐயாலாம் நூற்பாலையை பற்றி பேசினாங்க. பருத்தி விதை ஒட்டு ரகம் தான் இன்றைக்கி இருக்குங்க நம்மக்கிட்ட, நாட்டு ரகமே கிடையாது. அது ஒரு பெரிய மனவழியாக இருக்குது. அதே மாதிரி மக்காச்சோளத்தில் நம்ம ஒட்டு ரகம் தான் இருக்குது, நாட்டு ரகம் மக்காச்சோளமே கிடையாமல் போயிடுச்சுங்க. இந்த மாதிரி இன்னும் சில பழக்கத்தில் இருக்கிற நல்ல உணவுப் பொருளையே இழக்கிறதுக்கான வழிமுறையில் போயிட்டுருக்கோம். ஆனால் வனம் ஃபவுண்டேஷனை பார்த்து எனக்கு இந்த ரெண்டு வாரமாக நான் உங்களோட பயணப்பட்டுட்ருக்கேன். பயங்கர மகிழ்ச்சிங்க. இவ்வளோ மரங்களையும் இவ்வளோ பண்ண முடியுது அப்படிங்கிறதுல பயங்கர மகிழ்ச்சி.